அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ரோமர் 12ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. ஆண்டவருடைய வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு அப்படின்னு சொல்லி. பாருங்க, ஒரு மனுஷன் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு சின்ன சபலம் அவருக்குள்ள, அவர் ஒரு காயை திருடிட்டு போயிடுறாரு. அப்போ உடனே அவங்க அவருக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா, திருட்டு பட்டம் கட்டிடுறாங்க. ஐயோ அவனா திருட்டு பையன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவர் யோசிக்கிறாரு, ஐயோ நம்ம தெரியாம ஏதோ ஒரு சின்ன ஒரு ஆசைப்பட்டு தான் எடுத்தோம், இது நமக்கு இவ்வளவு கெட்ட பேரை வாங்கி தரும் நாம எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே என்ன பண்றாரு, நிறைய பேருக்கு சாப்பாடு போடணும்னு சொல்லிட்டு, நல்லா பணக்காரர் அவரு, உடனே எல்லாத்துக்கும் என்ன பண்றாரு, வயிறார 3 வேளையும் சாப்பாடு போடுறாங்க. சாப்பாடு போட்டோன்னே அவருடைய அந்த கெட்ட பேர் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா மறைஞ்சி அவருக்கு அந்த சாப்பாடு போடுறவரா அப்படின்னு சொல்லி அந்த திருடங்கிற பேரு மறைஞ்சு அவர் நிறைய பேருக்கு உதவி செய்கிறவருங்கிற பேர் அவருக்கு வந்துடுச்சு. அப்போ அவர் என்ன பண்றாரு, அவர் செஞ்ச ஒரு இது வந்து அவருக்கு அவரை என்ன பண்ணிட்டாரு, தனக்கு ஏற்பட்ட அந்த கெட்ட பெயரை எப்படியாவது மாத்தணும்னு சொல்லி இதை அவர் ஆலோசித்து அவரே எடுத்த முடிவு. ஆனா இங்க வசனம் விதமாய் சொல்லுகிறது, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் அந்த தீமையை நன்மையினால் வெல்லு அப்படின்னு சொல்லி. இப்ப பாருங்க, பிள்ளைங்க நிறைய பேர் இப்ப எக்ஸாம்ல எழுதி இருக்கிறாங்க. சில பிள்ளைங்க என்ன பண்ணுது, நமக்கு எதிர்பார்த்த அந்த மார்க் வரல அப்படின்றதுனால நிறைய நியூஸ்ல எல்லாம் கூட முன்னாடி பார்த்திருப்போம், MBBS சீட்டு கிடைக்கல நமக்கு, டாக்டர் நமக்கு வந்து நீட் எழுதுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பத்தல அப்படின்னு சொல்லி சூசைட் எல்லாம் கூட பண்ணிக்கிட்டாங்க. அது வந்து ஒரு மார்க் எதிர்பார்த்தது வரலதான், அதுக்காக திரும்ப மறுபடியும் இன்னொரு தீமையை தேடிக்க சொல்லி ஆண்டவர் சொல்லல. அதற்கு பதிலா அந்த தீமையை என்ன பண்ணணும், நீ நன்மையினால் வெல்லு. வேற ஏதாவது கோர்ஸ் எடுத்து படிக்கலாம். அந்த குடும்பத்துக்கு உங்களை எவ்வளவு பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள் எல்லாம் எவ்வளவு ஆசாசியா வளர்த்து நம்ம பிள்ளைங்க நல்ல ஒரு ஜாபுக்கு போகணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் எல்லா பெற்றோர்களுமே நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நீங்க எதிர்பார்த்தது கிடைக்கலன்றதுக்காக ஒரு தீமையை நன்மையாலதான் வெல்லணுமே தவிர மறுபடியும் கெட்டு போகணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லவே இல்லை. வேற ஒரு கோர்ஸ் எடுத்து நல்லா படிச்சு அந்த இதுல நீங்க முயற்சி பண்ணி ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்டு ஜெபம் பண்ணி நீங்க நல்ல ஒரு ஜாபுக்கு போகணும், தாராளமா போகலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வாதம். சிலர் வந்து பாருங்க, குடிக்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க, என் மனைவி சரியில்லை அதனால நான் தண்ணி அடிக்கிறேன், என் பிள்ளைங்க சரியில்லை அதனால நான் சரியில்லாதவங்களுக்கு முன்னாடி நீங்க நல்ல ரோல் மாடலா எப்படி சரியா இருக்கணும்ன்றதுக்கு உதாரணமா இருக்கலாம். அந்த தீமையை நன்மையினால வெல்லணுமே தவிர மறுபடியும் ஒரு கெடுதலை திரும்ப மறுபடியும் மறுபடியும் அந்த தீமையிலேயே போய் விடணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லல. தீமையை நன்மையினால் வெல்லு. நீங்க நல்லா இருக்கணும்னு தான் ஆண்டவர் சொல்றாரு. ஒரு கெட்டதே இருந்தாலும் அதை எல்ல என் தேவன் அதை மாற்றுவார். இப்போ உதாரணமா உங்களுக்கு வந்து ஒரு கெட்ட சிந்தனை ஏதாவது வந்துட்டே இருக்கு அப்படின்னா, ஆண்டவரே இந்த தீய சிந்தையை எனக்குள்ளே மாற்ற வாரும் ஆண்டவரே, தீய சிந்தையை மாற்றி எனக்குள்ள உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள வந்து நல்ல சிந்தையை தாங்கன்னு சொல்லி நீங்க ஜெபிச்சு பாருங்க. நிச்சயமா தீய மனதை மாற்றி உங்களுக்கு தூய மனதை கர்த்தர் கொடுத்து பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு நல்ல இருதயத்தை தந்து நல்ல மனதை நல்ல சிந்தனையை கர்த்தர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். தீமையை நீ நன்மையினால் வெல்ல வேண்டும் என்று சொல்லிதான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆம் பிரியமானவர்களே, எந்த காரணத்துக்காகவும் ஒரு தீமை இருக்கு அப்படின்னா மறுபடியும் அந்த தீமையோட தீமையை கூட்டாம, பாவத்தோட பாவத்தை கூட்டாம அதை நீங்க நன்மையினால் வெல்ல வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் ஜெபிப்போம். சர்வவல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசப்பா, அந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினால் வெல்லு என்று நீர் சொல்லி இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, உங்க பிள்ளைங்க எந்த ஒரு காரியத்திலையும் ஆண்டவரே தீமையில் அகப்படாதபடிக்கு எந்த தீமையா இருந்தாலும் ஆண்டவரை போராடி நன்மையை ஆண்டவரே நன்மையினால் வெல்ல தகப்பனை நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. பவுல் சொன்னது போல நான் நல்ல போராட்டம் போராடினேன் என்று சொல்லி இருக்கிறார். அது போல ஆண்டவரே உங்க பிள்ளைங்க நல்ல போராட்டம், நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகளை வைத்து ஆண்டவரே அப்பா நன்மையை ஆண்டவரே தீமையை நன்மையினால் வெல்ல ஆண்டவரே வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ தேவரீர் நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த வசனத்தை கொண்டு உங்க பிள்ளைங்க ஆண்டவரே வசனத்தை எடுத்து வாழ்ந்து ஜெயித்து காட்டட்டும் ஆண்டவரே. நன்மையால் உங்க பிள்ளைகளை நீங்க நிரப்பி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நீர் அப்படியே நீர் ஆசீர்வதித்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். உங்களுடைய பிள்ளைகள் வாழ்ந்திருக்கட்டும், செழித்திருக்கட்டும், சுகித்திருக்கட்டும், நன்மைகளினால் அவர்கள் திருப்தியாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தீமையை நன்மையினால் வெல்லு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். God bless you.